அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக ஏற்படக்கூடிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க, எல்லா மக்களையும் நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டங்கள் வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்படாம இருக்கக்கூடியவங்க தான் நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பலாப்பழம் போல இவங்க முள்ளா இனிப்பா என்று கண்டறிய முடியாத புதிருக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. புலியின் பாய்ச்சல் போல எங்கிருந்து எப்படி பாயிறாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லார் மனசுலயும் இருக்கதாங்க செய்யும். இவங்க எப்பேற்பட்டவங்க அப்படிங்கிறத யாருனாலையும் கணிக்கவே முடியாதுங்க. சில நேரம் கோவப்படுவாங்க, சில நேரம் சந்தோஷமா இருப்பாங்க. அந்த அளவுக்கு வித்தியாசமான குணத்தை கொண்டவங்க தான் விருச்சிகம் ராசிக்காரங்க. நட்சத்திர மண்டலத்துல அமைந்துள்ள விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் விருச்சிகம் ராசியில் வருங்க. இதில் நட்சத்திர ரீதியாகவும் பலன்கள் மாறுவது உண்டுங்க. உதாரணத்துக்கு கேட்டையில் பிறந்தவர்கள் கேட்டை கட்டி வாழ்வார்கள் என்பது ஜோதிட ரீதியான உண்மையாகும். இருப்பினும் ராசி என்று வந்துவிட்டால் பல குணாதிசயங்கள் ஒரே மாதிரியா தாங்க இருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரிதான், ஒரே குடும்பம் தான், அந்த மாதிரி இருக்கும். விருச்சிகம் ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் கிரகமாகும். செவ்வாய் அதிபதி முருகனுங்க. எனவே விருச்சிகம் ராசிக்காரர்கள் முருகனை வழிபடுவது மிக மிக அவசியங்க. திருச்செந்தூர் உட்பட அறுபடை வீடுகள் என்று சென்று நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கு அதிர்ஷ்டமலை கொட்டுங்க. கர்நாடக மாநிலம் குக்கே நகரில் உள்ள சுப்பிரமணியன் சுவாமி கோயிலில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் சென்று வழிபட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடக்குங்க. சரி, விஷயத்துக்கு வரலாங்க. புதிர் புலிகளான விருச்சிகம் ராசிக்காரர்களின் குணங்களை இப்ப பார்க்கலாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க தங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றிலும் தீவிரமானவங்க. அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. யாரையும் மன்னிக்க மாட்டாங்க. ஈஸியா யாரிடமும் நெருங்க மாட்டாங்க. யோசித்த அனைத்து குணங்களையும் பரிசீலனை செய்துதான் எல்லார்கிட்டையும் பேசுவாங்க. நெருங்கிய பிறகு மிகவும் உண்மையா இருப்பாங்க. கோபம், அன்பு, வேலை, கலை என எதை எடுத்தாலும் அதில் மிக தீவிரமான அர்ப்பணிப்போடு செயல்படுவாங்க. நண்பர்கள்கிட்ட மிகவும் விசுவாசமா இருப்பாங்க. இலக்குகளை அடைய கடுமையாக உழைச்சிட்டு இருப்பாங்க. தாங்கள் மனது வைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்று நம்புவாங்க. முயற்சி பண்ணா எந்த விஷயத்தை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கறத நம்பக்கூடியவங்களா இருக்காங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க நேர்மையை எதிர்பார்க்கறாங்க. இவங்க கிட்ட பொய்யான உறவுகளால நீடிக்க முடியாது. உண்மையோடு நடப்பவர்கள் இவர்களுடைய அன்புக்கு சொந்தக்காரர்களா இருப்பாங்க. இவங்களுடைய உண்மையான அன்பை நாம பெற்றுக்கலாங்க, நம்ம உண்மையா அவங்க கிட்ட இருந்தோம்னா. அதே நேரம் விருச்சிகம் ராசிக்காரர்கள் ரகசியமானவர்கள். தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை மற்றவரிடம் பகிர மாட்டாங்க. ஒரு சிலரை தவிர மற்றவர்களுக்கு இவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை அவ்வளவாக தெரியாதுங்க. எதிலுமே ஆழமானவர்கள் என்பதால சிந்தனையிலும் அப்படித்தாங்க. ஒரு விஷயத்தை எடுத்து சிந்திக்க தொடங்கினா அவர் கரை காணாம திரும்ப மாட்டாங்க. ஆங்கிலத்துல டீகோட் என்று சொல்வார்களே, அப்படி அக்கக்காக அலசி ஆய்வு செய்வாங்க. வாழ்க்கையில எந்த ஒரு மர்மங்களையும் தத்ருவ முறையில ஆராய்வதில் இவங்க ஆர்வம் உள்ளவங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க படைப்பாற்றல் மிக்கவங்க. கலை, இசை அல்லது எழுத்து போன்ற படைப்புகளில் முயற்சி செய்து அந்த துறைகள்ல சிறந்து விளங்கக்கூடியவங்களா நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய திறமைகளை வெளிக்காட்ட ஒவ்வொரு நாளும் உழைச்சுக்கிட்டு இருக்காங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க இயற்கையாகவே தலைவர்கள் பண்பு உடையவங்க. மற்றவர்களை ஊக்குவிக்க திறமை கொண்டவங்க. எதையும் ஆழம் பார்க்காம செய்ய மாட்டாங்க. இந்த விஷயத்த செஞ்சா இந்த பிரச்சனை வருமா, இந்த விஷயத்த செஞ்சா வெற்றி அடைய முடியுமான்னு தீர்மானம் பண்ணி தாங்க ஒரு விஷயத்த செய்வாங்க. எடுத்தாங்கவுத்தன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. ஒழுக்க குணத்துக்கு சொந்தக்காரங்க. தன்னுடைய வாழ்க்கையில் 1000 பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் தனக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்வாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அழகான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க, அழகான உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு உயிருக்கு கூட கெடுதல் நினைச்சது கிடையாதுங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பராக்கிடுவாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி கடின உழைப்பால அந்த காரியத்துல வெற்றியும் அடைவாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. தன்னம்பிக்கையாலையும் விடாமுயற்சியாலையும் இழந்த விஷயங்கள் அனைத்தையுமே அடையக்கூடியவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. நம்மளால முடியாதது அப்படிங்கிறது இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. முயற்சி செஞ்சா கண்டிப்பா நம்மளால முடியும் அப்படிங்கிறதுக்கு பேர் போனவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். எண்ணம் போல்தான் வாழ்க்கைங்க. அதே மாதிரி தாங்க விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையும் அவங்களுடைய எண்ணம் தூய்மையா இருக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் எவ்வளவு கஷ்டம் வந்திருந்தாலும் பரவாயில்லைங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல செவ்வாய் பகவானின் பெயர்ச்சியால பல விதமான அதிசயங்களும் அற்புதங்களும் விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நடக்க காத்துட்டு இருக்குதுங்க. இதனால் வரை இருந்த கஷ்டங்கள் எல்லாம் காணாம போக போகுது. தொழில், உத்தியோகம், குடும்பம் அனைத்திலுமே உங்களுக்கு ஏற்பட்ட மாற்றங்கள் வரப்போகுதுங்க. குடும்பத்துல நிம்மதி வரப்போகுதுங்க. முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில சந்தோஷம் தாங்க நிலைச்சிருக்க போகுது. விருச்சிகம் ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் நீதியை நிலைநாட்டும் கிரகங்க. விருச்சிகம் ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில பல கஷ்டங்களையும் அவமானங்களையும் சந்திப்பாங்க. அந்த ஜூன் மாதத்திலிருந்து செவ்வாய் பெயர்ச்சி இவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க அனைவருக்கும் நியாயம் கிடைச்சாச்சு, உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி கிடைச்சாச்சு. தன்னுடைய சுயநலத்தை கூட கடவுளிடம் கேட்க தெரியாத வெகுளியான குணம் கொண்டவங்க தான் விருச்சிகம் ராசிக்காரங்க. வீட்டுல கூட இவங்களுக்கு பகையா இருக்குங்க. ஆனா நெருங்கி வருவங்களுக்கு இவங்க உண்மையா இருப்பாங்க, உயர்ந்த உள்ளம் படைத்தவங்களா இருப்பாங்க. தனக்கு யாரும் உதவி செய்யல அப்படின்னு நினைச்சு கவலைப்பட மாட்டாங்க. நான் எல்லாருக்கும் உதவி செய்வேன், அடுத்தவங்க எனக்கு உதவி செஞ்சா என்ன செய்யாட்டி என்ன, எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுவே எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சியின் மூலமாக ஜூன் மாதத்திலிருந்து ஜூலை மாதம் வரை பலவிதமான அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க போகுதுங்க. குடும்பத்துல நிம்மதி கிடைக்க போகுது, தொழில முன்னேற்றம், வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது, நல்ல சம்பள உயர்வு கிடைக்க போகுது, வருமானம் உயரப் போகுது, சொத்துக்கள் சேர்க்கை அதிகரிக்க போகுது, சுப செலவுகள் உண்டாக போகுது. மற்றும் முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் நிறைய அற்புதங்கள் நடக்குங்க. வாகனங்கள் வாங்குவீங்க, திருமணம் நடக்கும், குழந்தை பேரு நடக்கும், அழகழகான விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கும் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு தடைகள் நீங்க போகுது, அரசாங்க வேலை கிடைக்க போகுது. விருச்சிகம் ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் நீதி நிலைநாட்டும் கிரகமாக விளங்குறாருங்க. விருச்சிகம் ராசிக்காரர்கள் இதுவரை பல கஷ்டங்களையும் மன வருத்தங்களையும் அனுபவித்திருப்பீங்க. ஆனால் இந்த ஜூன் மாதத்தில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது. அரசாங்க ரீதியாக இருந்த தடைகள் அனைத்தும் நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பணவரவு அதிக அளவில் இருக்க போகுதுங்க. நீங்க 4 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்க 4 பேருக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு முன்னேற போறீங்க. தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாக போகுதுங்க. சின்ன பொட்டிக்கடை தொடங்கினீங்களும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே தொடங்கினாலும் சரி, நீங்க தொடங்கக்கூடிய தொழில்ல உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். நீங்க தானே ராஜா, நீங்க வச்ச இடமெல்லாம் வெற்றி மட்டும்தான். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே தடைகளின்றி நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில சுபிட்சம் கிடைக்க போகுது. வாழ்க்கையில நிம்மதி மட்டும்தாங்க நீங்க வாழ்க்கையில. சம்பளம் வாங்கிக் கொண்டும் கூலி வேலை செய்து கொண்டும் இருக்கும் நபர்களுக்கு வரக்கூடிய காலங்களில் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரப்போகிறது. நடைபாதை வியாபாரம் செய்து கொண்டிருக்கும், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரப்போகிறது. சொத்து சேர்க்கைக்கு யோகம் உண்டுங்க. சொத்து சேர்க்கை கண்டிப்பாக நடக்குங்க. சொந்தமா வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க, புதுசா வீடு கட்டுவீங்க, புது வீடு குடியேறுவீங்க. பலவிதமான அதிசயங்களும் அற்புதங்களும் உங்கள் வாழ்க்கையில அடுக்கடுக்கா நடக்க போகுது. தொட்டதெல்லாம் தங்கமாக மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில ஜாக்பாட் யோகம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க அனைவரும் நியாயம் தர்மம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. ஒரு இடத்துல பிரசாதம் கொடுத்தா கூட அது எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு மனப்பான்மை கொண்டவங்க தான் நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க. ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும், தொழில் விருத்தி அடையும், அதிர்ஷ்டம் பணம் வருங்க, வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும், பணவரவு கண்டிப்பா அதிகரிக்கும், சொத்து சேர்ப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும், சுப செலவுகள் உண்டாகும், திருமணம் நடக்கும், குழந்தை பேறு நடக்கும், ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும், வாழ்க்கையில் இருந்த தடைகள் அனைத்துமே காணாம போயிடும், உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. சுயநலத்தை கடவுளுடன் வேண்டுனீங்கன்னு வச்சுக்க நிச்சயமா கடவுள் உங்களுடைய சுயநலத்தை ஜெயிக்க வைப்பாரு. இவங்களுடைய வீட்டுல கூட பகை இருக்கும், எல்லாருடைய எதிரியாகவே இருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய எதிரிகள் அனைத்துவருமே உங்களுக்கு நண்பராவாங்க.
பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்துல செவ்வாய் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, எதிரிகளால தொல்லை, கொலை, கொள்ளை, வழக்கு, ஜெயிலுக்கு போவது போன்ற பிரச்சனைகள் வரும். ஆனா செவ்வாய் சாதகமா இருந்தா எதிரிகளே நல்லது செய்வாங்க. உடன் பிறந்தவர்கள் குறிக்கக்கூடிய கிரகம். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து பலவிதமான நன்மைகள் செய்வாங்க. பல விஷயங்கள்ல யாரையும் நம்பக்கூடாது. நிறைய பணத்தை இழந்து இருப்பீங்க. நம்பிக்கையாக பேசினா போதும் உயிரையும் கொடுக்க தயாரா இருப்பீங்க. அதனாலதாங்க பிச்சை எடுக்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டு இருக்கீங்க. யாரையும் நம்பாம உங்க வேலை உண்டு, உங்களுடைய செயல் உண்டு அப்படின்னு உங்க வாழ்க்கையை நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் குறைஞ்சிரும். விருச்சிகம் ராசிக்கு குருவின் பார்வை இருந்த வரை எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. மே மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரை உங்கள் வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகள் அனுபவிச்சிருப்பீங்க. இனி ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை செவ்வாய் பயிற்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவு பிறக்கப் போகிறது. சரியான முடிவுகளை எடுக்கப் போகிறீர்கள். மனதில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் காணாமல் போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கப் போகிறது. சொல்ல போனால் நிம்மதியாய் தூக்கமில்லாமல் நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. நீ வரக்கூடிய காலங்கள்ல நிம்மதியான தூக்கத்தை நீங்க காணப்பட போறீங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதியான தூக்கம் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற போகுதுங்க. செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்தில் இருந்து 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. பயணங்கள் சாதகமான பலன்களை கொடுக்குங்க. அற்புதமான ஆதாயத்தை பெற போறீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பை நீங்களே ஏற்படுத்திக்க போறீங்க. வீடு, வண்டி, வாகனம், வீடு கட்டி கொடுக்க போறீங்க. சுரங்க தொழிலாளர்கள், சித்தாளு, மேஸ்திரி, ஜேசிபி வாகனம் வைத்து வேலை செய்பவர்கள் போன்ற நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தனியார் துறையோ அரசாங்க துறையோ தடைகள் நீங்க போகுது. உங்கள் வாழ்க்கையில யோகங்கள் எல்லாம் கிடைக்க போகுது. இடம், நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புகழ் பெறக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்குதுங்க. எதிரிகளை வெல்லும் வழி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சம்பளம் வாங்கி கொண்டும் கூலி வேலை செய்து கொண்டும் இருப்பவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது. திடீர் பதவி உயர்வு கிடைக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. திருமணம் நடக்க போகுது. தாய் தந்தையுடன் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் காணாம போக போகுது. நடைபாதை வியாபாரம் செய்து கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகுது. உங்களுடைய அதிபதி உங்களுக்கு சாதகமாக இருப்பதால சில வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. அதை சரியா பயன்படுத்தி கொண்டு உங்க வாழ்க்கையில முன்னேற கத்துக்குங்க. சொத்துக்கள் அனைத்தும் சேரப்போகுது. மனைவி கணவன் இருவரும் ஒற்றுமையாக வாழ போறீங்க. உங்கள் வாழ்க்கையில சந்தோஷமெல்லாம் இரட்டிப்பா நடக்க போகுது. உங்கள் கனவுகள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேற போகுது. விருச்சிகம் ராசிக்கு அதிர்ச்சியிலிருந்து தப்பிக்கணுமா? இனி அவமானத்துக்கும் வாய்ப்பே கிடையாது. உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும். முருகரை வணங்குங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். ராசிக்கு எட்டாபதி தரக்கூடிய வாய்ப்பு ஈடு இணையே கிடையாதுங்க. முருகப்பெருமான் வேலோடு மயிலோடு வந்து உங்களை காக்க போறார். அனுதினமும் முருகனை வணங்காம நாளை தொடங்காதீங்க. அப்படி முடியாத பட்சத்துல செவ்வாய்க்கிழமையாவது அருகில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு செவ்வரளி மாலையிட்டு முருகனை வணங்கிவாங்க. வருமானம் உயரும், அதிர்ஷ்டம் பெருகும், பணம் பெருகும், சுப செலவுகள் உண்டாகும், நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். சொத்தை விற்க வேண்டிய நிலையில் இருந்து சொத்தை வாங்கக்கூடிய நிலைக்கு மாற போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் மட்டும் நடக்க போகுது. கெடுதல் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. திருமண யோகம் இருக்க போகுது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி பெருக போகுது. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி போட போறீங்க. பேச்சுல இனிமை உண்டாக போகுது. எந்த இடத்துல எதை பேசி காரியத்தை சாதிக்க வேண்டும் என்பதை யோசிக்க போறீங்க. உங்களுடைய பேச்சு 4 பேர் கேட்க போறாங்க. பயணங்கள் சாதகமான பலன்களை தரப்போகுது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டமா இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. புகழ் பெறக்கூடிய அமைப்பா இருக்குது. இசை, நாட்டியம், நடிப்பு துறையில சேருவர்களான வாய்ப்பு உங்களுக்கு இருக்க போகுது. காதல் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்க போகுது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட கோவப்படாம அனுசரிச்சு நடந்துக்குங்க. உங்க வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும். உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லது நடக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. விருச்சிகம் ராசிக்கு அதிபதி தரக்கூடியவரா இருக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய செவ்வாய் பகவான். முருகப்பெருமானை வேலோடும் மயிலோடும் வழிபட்டீங்கன்னு வச்சுக்க உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். முருகப்பெருமானை மனசுல நினைச்சுக்கோ, உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.